ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க, முட்டை ஊற்றிட்டு இருக்காங்க மேடம். இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா ஊரில் இருந்து வந்திருக்காங்க. இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் புதுசாக ஒரு டிவி வாங்கியிருக்கோம், அதை காட்டுறோம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, இங்கே பாரு, ஆ ஒன்றும் இல்லை. நான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் புதுசாக வாங்கின எல்இடி டிவி நூறுரூவா. ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வாங்கியாச்சு, இப்போ இது ஓடிக்கிட்டு இருக்கு. இங்க பாருங்க. சரி, நாளைக்கு ஆடி பதினெட்டு அதுமா விளாக் பார்க்கலாம். இங்க இருங்க, இதான் அந்த டிவியோட cover, three D screen friends. நம்ம வந்துட்டு பின்னாடி மூணு லேயராக இருக்கும். அதை பின்னாடி லாங் பண்ணால் பெருசாகும், கம்மி பண்ணோன்னா சின்னதாகும்.
இந்த தோசையை வந்து தின்னுங்க பாப்பா,
ஏய், அது போய் சாப்பிடு போ.
இங்கே பாருங்கள்,
அப்புறம் ஊத்திக்கலாம் வா.
சாப்பிட்றேன் நான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, நாளைக்கு வந்துட்டு விளாகில் சந்திப்போம். வீட்டுக்கு அம்மா வந்திருக்காங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
ஏய், கருப்பு டிஷர்ட்டு.